Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் நடக்கப் போகும் காரியத்தை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். உடனடியாக கேள். உன் வாழ்க்கையில் இன்றிலிருந்து பத்தாவது நாளில் நடக்கப் போகும் காரியத்தை நான் சொல்ல வந்துள்ளேன். எந்த நிலையிலும் இந்த வார்த்தைகளை மட்டும் தவறவிடாமல் உன் மனதில் பதிந்து கொள்ள வேண்டிய வார்த்தைகளாக இருக்கிறது. இன்றிலிருந்து பத்தாவது நாள் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரப்போகிறது தெரியுமா? அது எந்த விதத்தில் கிடைக்கப் போகிறது தெரியுமா? ஒருவரது இழப்பில்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த ஒருவர் யார் தெரியுமா? உன்னை எதிரியாக நினைத்து உனக்கு எதிரியாக மாறி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து செய்யக்கூடாத காரியத்தை செய்து உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தேனே, அவனுடைய இழப்பில் இருந்துதான் உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று தானே கேட்டாய். வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இல்லாமல் இந்த வாழ்வு எதற்கு என்று தானே விரக்தியோடு வாழ்ந்து வருகிறாய். உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இருந்தாலும் தனிமையில் இருப்பது போல் ஒரு உறவு உணர்வு உனக்கு தோன்றுகிறது அல்லவா? அந்த உணர்வை மாற்றத்தான் உன் அப்பா நான் உனக்காக போராடி வருகிறேன். வாழ்க்கையில் ஆயிரம் இன்னல்கள் இருக்கலாம், ஆயிரம் வேதனைகளோடு ஆயிரம் வலிகளோடு இருக்கலாம். ஆனால் அந்த வலிகள் அனைத்தும் ஒரு நாள் தீரும் என்ற நம்பிக்கை இருந்தால் தானே வாழ்க்கை சுகமாக இருக்கும். அது இல்லாத காரணத்தினால்தான் எதற்காக இந்த வாழ்க்கை என்று உன்னை நீயே சலித்துக் கொள்கிறாய். அப்படிப்பட்ட நாளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் நான் இப்பொழுது போராடி வருகிறேன். வாழ்க்கை அழகானது. ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை அழகாக கடந்து வர வேண்டும். அப்படிப்பட்ட தருணத்தை தான் இன்றிலிருந்து பத்தாவது நாள் உனக்கு வழங்கப் போகிறேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ போராடிய நீ பூரிப்படைய போகிறாய். உன் வாழ்க்கையை நினைத்து நீ சந்தோஷப்பட போகிறாய். மாற்றங்கள் உனக்கு நிலையானது. உன்னை தட்டி பறிக்க இங்கு எவரும் இல்லை. நிம்மதியாக இரு. நல்ல வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கடந்து வா. நான் கொடுக்க போகும் மாற்றம் உனக்கு எத்தனை இன்பத்தை கொடுக்க போகிறது என்று அந்த நாளில் பார். சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. இதை நம்பிக்கையோடு உன் மனதில் நீ வைத்தால்தான் கட்டாயம் இது பத்தாவது நாள் நடக்கும். வாழும் வாழ்க்கை அர்த்தமில்லாமல் இருக்கிறது என்று தானே நீ வருத்தப்பட்டாய். இனி உனக்கு அர்த்தமோடு தான் உன் வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.